வணக்கம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது tamil vanoli. நான் உங்கள் தோழி. இன்னைக்கு நாம பார்க்க போற கதை சுந்தரியின் மருமகள். வாங்க கதைய ஆரம்பிக்கலாம். சுந்தரி இல்லத்தரசி. அவளின் கணவன் பெயர் ராமநாதன். தனியார் கம்பெனியில் வேலை பார்த்தார். சுந்தரி ராமநாதன் தம்பதிகளுக்கு ஒரே ஒரு மகன், பெயர் வைத்தியநாதன். வைத்தியநாதனுக்கு பத்து வயது இருக்கும் பொழுது ராமநாதன் இறந்து விட்டார். தைத்து கொடுப்பது, பஞ்சுத்திரி பாக்கெட் போட்டு கொடுப்பது, இப்படி எல்லா வகையான வேலைகளையும் பார்த்து வீட்டு வேலைகளையும் பார்த்து கொண்டு வைத்தியநாதனை வளர்த்தாள் சுந்தரி. வைத்தியநாதன் நன்றாக படித்து பட்டம் வாங்கினான். மாதம் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் சம்பளத்தில் நல்ல வேலையும் கிடைத்தது. வைத்தியநாதனுக்கு பெண் பார்க்க ஆரம்பித்தாள் சுந்தரி. வரன் பார்க்க ஆரம்பித்த பிறகுதான் சுந்தரியின் மனப்போராட்டம் அதிகமானது. தனி குடித்தனம் வேண்டும், மாதச் சம்பளம் ஐம்பதாயிரம் முதல் ஒரு லட்சம் ரூபாய் வரை இருக்க வேண்டும், சொந்தமாக வீடு இருக்க வேண்டும், கடன் இருக்கக்கூடாது, இப்படி பெண்கள் கண்டிஷன் போடுவதை பார்த்து சுந்தரி அதிர்ச்சி அடைந்தாள். தனது ஒரே மகனுக்கு கல்யாணமே ஆகாமல் தனது சந்ததி முடிவடைந்து விடுமோ என்று பயந்தாள். அப்பொழுதுதான் தூரத்து உறவினர் மூலம் ரம்யாவை பெண் பார்க்க சென்றார்கள். ரம்யாவிற்கு வைத்தியநாதனையும் வைத்தியநாதனுக்கு ரம்யாவையும் பிடித்து விட்டது. தனி குடித்தனம், சம்பளம் என்று எந்த கண்டிஷனும் ரம்யா போடவில்லை. அவள் கேட்டுக்கொண்டது ஒன்றே ஒன்றுதான், அவள் தொடர்ந்து வேலைக்கு போக அனுமதிக்க வேண்டும். இதையும் அவள் கண்டிஷனாக கேட்கவில்லை, வேண்டுகோளாகத்தான் கேட்டாள். அவளின் அடக்கம், பணிவான பேச்சு, சிரித்த முகம், இது அனைத்தும் சுந்தரிக்கு பிடித்துவிட்டது. அடுத்த முகூர்த்தத்தில் ரம்யா வைத்தியநாதன் திருமணம் நடந்து முடிந்தது. ரம்யா கல்யாணமாகி புகுந்த வீட்டிற்கு வந்த புதிது. அந்த வீட்டில் உள்ளவர்கள் அனைவரும் அவளுக்கு புதிய முகம்தான். ஆனால் பல நாள் பழகியது போல் ரம்யா எல்லோரிடமும் சகஜமாக பேசினாள், பழகினாள். எந்தவித தயக்கமோ பயமோ இல்லாமல் தன்னோடும் வைத்தியநாதனோடும் தன்னுடைய உறவினர்களோடும் ரம்யா பழகியதை பார்த்து சுந்தரிக்கு வியப்பாக இருந்தது. அவள் கல்யாணமாகி புகுந்த வீட்டிற்கு வந்த நாட்கள் நினைவிற்கு வந்தது. சுந்தரி கல்யாணமாகி புகுந்த வீட்டிற்கு வந்த புதிது. இந்த கல்யாண விஷயத்தில் மட்டும்தான் முன்பின் தெரியாதவருக்கு பெண்ணை கட்டி கொடுத்து அவரோடு புகுந்த வீட்டிற்கு அனுப்பிவிடுகிறார்கள். அப்படித்தான் சுந்தரியும் கணவன் வீட்டிற்கு வந்தாள். அங்கு உள்ளவர்கள் அனைவரும் அவளுக்கு பரிச்சயம் இல்லாதவர்கள். கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் அவள் எல்லோருடனும் பேசி பழக வேண்டும். ஒரு புது மருமகளுக்கு ஏற்படக்கூடிய பயம் அனைத்தும் சுந்தரிக்கும் இருந்தது.
அதே பயத்தோடு வலதுகாலை எடுத்து வைத்து புகுந்த வீட்டிற்குள் நுழைந்தாள். வந்த அன்றே அவளின் மாமியார் அந்த வீட்டு பொறுப்புகள் அனைத்தையும் சுந்தரியிடம் கொடுத்துவிட்டு அவள் ஓய்வெடுக்க ஆரம்பித்து விட்டாள். அன்றிலிருந்து சமையல் அறையில்தான் சுந்தரியின் பெரும்பாலான நேரங்கள் செலவழிந்தது. அவளின் கணவன் ராமநாதன் இறந்த பிறகு பணம் சம்பாதித்து மகனை வளர்க்கும் பொறுப்பும் சேர்ந்து கொண்டது. ஓய்வு என்ற வார்த்தைக்கு இடமே இல்லாமல் உழைத்து கொண்டிருந்தாள் சுந்தரி. அதனால் மருமகள் வந்ததும் வீட்டு பொறுப்புகள், வீட்டு வேலைகள் எல்லாவற்றையும் அவளிடம் கொடுத்துவிட்டு நிம்மதியாக ஓய்வெடுக்கலாம் என்று சுந்தரி கனவு கண்டு கொண்டிருந்தாள். ஆனால் அவளின் கனவு பகல் கனவாக போனது. ரம்யாவின் நடவடிக்கையை பார்த்த அக்கம் பக்கத்தினர், மருமகனு ஒருத்தி வந்தா அது சுந்தரிக்கு ரம்யா வந்த மாதிரி வரணும், ரம்யாவுக்குத்தான் மாமியார் சுந்தரி மேல எவ்வளவு பாசம், தங்கமான பொண்ணு என்றார்கள். ஆனால் உண்மையில் மாமியாரிடம் அனைத்து வேலைகளையும் வாங்குவதில் ரம்யாவுக்கு ஈடு இணை இந்த உலகத்தில் யாரும் இல்லை. இந்த உண்மை சுந்தரிக்கு மட்டும்தான் தெரியும். வைத்தியநாதனும் ரம்யாவும் வேலைக்கு செல்வதால் வீட்டு வேலைகள் அனைத்தையும் சுந்தரிதான் பார்த்து கொண்டாள். தன்னோட பையனுக்காக, தன்னோட மருமகளுக்காக வேலை பார்க்கறோம், நம்ம வீட்டு வேலைய நாம செய்யறோம், இதுல என்ன இருக்கு என்றுதான் ஆரம்பத்தில் எல்லா அம்மாக்களையும் போல் சுந்தரியும் நினைத்தாள். ஆனால் போக போக அது தவறு என்று உணர ஆரம்பித்தாள். திங்கள் முதல் வெள்ளி வரை இருவரும் ஆபீஸிற்கு சென்று வேலை பார்க்கிறார்கள். சனி ஞாயிறு விடுமுறை. அன்றாவது ரம்யா சமையல் வேலைகளையும் வீட்டு வேலைகளையும் பார்ப்பாள். வாரத்தில் இரண்டு நாட்கள் நமக்கு விடுமுறை என்று சுந்தரி எதிர்பார்த்தாள். ஆனால் எதிர்பார்ப்பு ஏமாற்றத்தில் முடிந்தது. வாரத்தில் ஐந்து நாட்களும் ஆபீஸிற்கு சென்று வேலை பார்ப்பதால் வைத்தியநாதனும் ரம்யாவும் சனி ஞாயிறு நன்றாக தூங்கி ரெஸ்ட் எடுத்தார்கள். பின் ஒர்க் ஃப்ரம் ஹோம் என்று சொல்லி வீட்டில் இருந்தே கம்ப்யூட்டரில் வேலை பார்த்தார்கள். ஆக மொத்தம் வாரத்தில் ஏழு நாட்களும் வருடத்தில் முன்னூத்தி அறுபத்தைந்து நாட்களும் சுந்தரியே எல்லா வீட்டு வேலைகளையும் பார்க்க வேண்டியது ஆகிவிட்டது. வைத்தியநாதனும் சரி, ரம்யாவும் சரி, நல்லவர்கள்தான். சத்தமாக இருவரும் இதுவரை பேசியது கிடையாது. பணத்தை சம்பாதிக்கத்தான் இருவரும் வேலை வேலை என்று இருக்கிறார்கள். அவர்கள் நிலைமையை சுந்தரி நன்றாக புரிந்து கொண்டாள். அதனால் வீட்டு வேலைகள் பார்ப்பது அவளுக்கு பெரிய சுமையாக இல்லை. ஆனால் வைத்தியநாதனுக்கோ அல்லது ரம்யாவிற்கோ சுந்தரியின் உழைப்பு பெரிதாக தெரியவில்லை. வீட்டு வேலை செய்ய வேண்டியது சுந்தரியின் கடமை, பணம் சம்பாதிப்பது எங்கள் பொறுப்பு என்பது போல் இருவரும் நடந்து கொண்டார்கள். ஒரு நாளைக்கு அரை மணி நேரம் கூட சுந்தரியிடம் அவர்களால் அன்பாக பேச முடியவில்லை. அம்மா சாப்பிட்டியா, அத்தை மாத்திரை சாப்பிட்டீங்களா என்று கூட அவர்கள் அவளிடம் அக்கறையாக விசாரிக்கவில்லை. நாம இன்னைக்கு இப்படி சம்பாதிக்கிறோம்னா அதுக்கு அம்மா வீட்டை பொறுப்பா பாத்துக்கிறதா முக்கிய காரணம் என்ற எண்ணம் அவர்கள் மனதில் துளிகூட இல்லை. அவர்களிடம் இருந்து கிடைக்க வேண்டிய அன்போ அங்கீகாரமோ சுந்தரிக்கு கிடைக்கவில்லை. அன்று கூட அப்படித்தான். ரம்யாவும் வைத்தியநாதனும் புதிதாக ஒரு பைக் வாங்கி கோயிலில் பூஜை செய்துவிட்டு வீட்டிற்கு வந்தார்கள். புது பைக்கை பார்த்ததும் சுந்தரி கேட்டாள், புது பைக்கா? எப்போ வாங்குனீங்க? இப்பதாம்மா. ஓ அப்படியா, அப்போ நாளைக்கு காலையில கோவிலுக்கு போய் பூஜை செஞ்சுட்டு வந்துடலாம். அதெல்லாம் செஞ்சாச்சுமா, வர வழியில நாங்க கோவிலுக்கு போய் பூஜை பண்ணிட்டு தான் வரோம். ஏன்பா என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல, சொல்லியிருந்தா நானும் வந்திருப்பேன்ல என்று சுந்தரி கேட்டதும் ரம்யா சொன்னாள், அத்த உங்களுக்கு வயசாயிடுச்சு, நீங்க ஏன் வெளியில அலைஞ்சுகிட்டு, அதான் நாங்களே எல்லா வேலையும் முடிச்சிட்டோம் என்று ரம்யா சொன்னதும் சுந்தரியின் கோபம் அதிகமானது. வீட்டு வேலை செய்யும் போது எனக்கு வயசானது தெரியல, நான் வெளியில வரும்போது மட்டும்தான் எனக்கு வயசானது தெரியுதோ என்று கேட்டுவிட அவள் உள்ளம் துடித்தது. ஆனால் வீண் பிரச்சனை வேண்டாம் என்று வார்த்தைகளை மென்று விழுங்கி விட்டாள். அமைதியாக உள்ளே சென்றாள். தன்னோட உழைப்புக்கான அங்கீகாரமும் அன்புதான் கிடைக்கல. குடும்பத்துல பெரியவன்ற அடிப்படையில மரியாதைக்காகவாது புது பைக்கு வாங்க போறத என்கிட்ட சொல்லியிருக்கலாம், அதுவும் சொல்லல. வீட்டு வேலை செய்ய மட்டும்தான் நான் வேணும், மத்த எதுக்கும் எனக்கு உரிமை இல்ல என்று நினைத்து சுந்தரி யாரும் அறியாமல் தனிமையில் கண்ணீர் வடித்தாள். மறுநாள் காலையில் எப்பொழுதும் போல் ரம்யாவும் வைத்தியநாதனும் ஆபீஸிற்கு கிளம்பினார்கள். கிளம்பும் பொழுது ரம்யா சொன்னாள், அத்த நீங்க சாப்பிட்டு ரெஸ்ட் எடுங்க, ராத்திரிக்கு சமைக்க வேண்டாம், உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு என்று சொல்லிவிட்டு சென்ற ரம்யாவை ஆச்சரியமாக பார்த்தாள் சுந்தரி. என்ன சர்ப்ரைஸா இருக்கும்? கல்யாணம் ஆகி ஆறு மாசம் ஆச்சே, நல்ல செய்தி ஏதாவது இருக்குமோ? இல்ல வெளியில எங்காவது போக போறோமா? என்னவா இருக்கும் என்று நாள் முழுவதும் சிந்தித்து சிந்தித்து சுந்தரிக்கு தலைவலியே வந்துவிட்டது. அன்று இரவு ரம்யாவும் வைத்தியநாதனும் தாமதமாக வந்தார்கள். வாங்கப்பா, ஏன் இன்னைக்கு இவ்வளவு லேட்டு? சினிமாவுக்கு போயிருந்தோம், அப்படியே ஹோட்டல் போய் சாப்பிட்டு வரோம் என்று வைத்தியநாதன் சொன்னதும் சுந்தரிக்கு என்னவோ போல் இருந்தது. கையில் வைத்திருந்த பார்சலை நீட்டி, அத்த சர்ப்ரைஸ் என்றாள் ரம்யா. சுந்தரி அதனை வாங்கிக் கொண்டாள். அதில் அவளுக்கு பிடித்த ரவா தோசையும் இடியாப்பமும் ஏலக்காய் போட்ட தேங்காய் பாலும் இருந்தது. ரம்யா சொன்னாள், அத்தை, நீங்க ரொம்ப பாவம், டெய்லி வீட்ல சமைச்சு சமைச்சு டயர்டா இருப்பீங்க. அதான் இன்னைக்கு ஒரு நாள் ஹோட்டல்ல இருந்து வாங்கிட்டு வந்தோம். சாப்பிட்டு மாத்திரை போட்டுட்டு படுங்க. எங்களுக்கும் ரொம்ப சோர்வா இருக்கு, நாங்களும் தூங்க போறோம் என்று சிரித்துக்கொண்டே ரம்யா சொன்னதும் வைத்தியநாதன் சொன்னான். இந்த காலத்துல மாமியார் மேல இவ்வளவு அன்பா இருக்கிற மருமக யாருக்கு கிடைப்பாங்க? எல்லாம் நீ பண்ண புண்ணியந்தாமா, உனக்கு ரம்யா மருமகளா கிடைச்சிருக்கா என்று வைத்தியநாதன் சொன்னதும் ரம்யா சொன்னாள். சும்மா இருங்க, இதுல என்ன இருக்கு? நம்ம அத்தைய நாம பாத்துக்காம யாரு பாத்துப்பா என்று சொல்லிவிட்டு ரம்யா உள்ளே சென்றாள். அவள் பின்னால் வைத்தியநாதனும் சென்றான். அவர்கள் செல்வதை பார்த்து கொண்டு அப்படியே நின்று கொண்டிருந்தாள் சுந்தரி. பைக்கு வாங்க போறது பத்தி என்கிட்ட சொல்லல. முக்கியமான முடிவு எது எடுத்தாலும் என்கிட்ட கலந்து பேசி எடுக்கறதில்ல. என்னைய கோவிலுக்கும் கூட்டிட்டு போறதில்ல. நானா போறேன்னு சொன்னாலும் வயசாயிடுச்சு, தனியா போக கூடாதுன்னு அக்கறை இருக்கிற மாதிரி பேச வேண்டியது. இப்போ சினிமாவுக்கும் ஹோட்டலுக்கும் என்ன கூப்பிடல. அட சின்ன சிறுசுங்க, தனியா சந்தோஷமா போயிட்டு வரட்டும், என்ன கூப்பிட வேண்டாம். குறைஞ்சபட்சம் என்கிட்ட சொல்லிட்டாவது போயிருக்கலாம், அதுவும் இல்ல. இப்படி ஒரு நேரத்துக்கு சாப்பாட்டை ஹோட்டல்ல இருந்து வாங்கி கொடுத்துட்டா அதுக்கு பேரு அளவு கடந்த பாசமா என்று தனக்குள்ளேயே புலம்பிக் கொண்டிருந்தாள் சுந்தரி. இப்படியே நாட்கள் ஓடின. அன்று இரவு சுந்தரிக்கு உறக்கம் வரவில்லை. ரம்யாவிற்கு முன் வைத்தியநாதனுக்காக எவ்வளவோ பெண் பார்த்தாள் சுந்தரி. அவர்கள் எல்லாம் தனி குடித்தனம் வேண்டும், சம்பளம் இவ்வளவு வேண்டும் என்று வெளிப்படையாக சொன்னார்கள். அவர்களில் யாரையாவது ஒருத்தியை மருமகளாக தேர்ந்தெடுத்திருந்தால் இந்நேரம் மகனும் மருமகளும் தனி குடித்தனம் நடத்தியிருப்பார்கள். இவளும் நிம்மதியாக கோயில் குளம் என்று சென்றிருக்கலாம். ஆனால் மகனை விட்டு பிரிந்திருக்க முடியாது என்ற பாச வலையில் சிக்கி இப்பொழுது முழு வேலைக்காரியாக மாறிவிட்டாள். தன் மகனுக்காக மருமகளுக்காக உழைத்தாலும் அந்த உழைப்பிற்கான அன்போ அங்கீகாரமோ கிடைக்கவில்லை என்றால் உழைப்பதற்கான ஆற்றல் உடம்பில் இல்லாமல் போய்விடும். மனம் விரக்தி அடைந்துவிடும். ஏன் இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்கிறோம், எதற்காக இப்படி வாழ வேண்டும் என்ற எண்ணங்களும் கேள்விகளும் மனதிற்குள் தோன்றும். இதனை விட்டுச் செல் என்று அறிவு சொல்லிக் கொண்டே இருக்கும். ஆனால் மகனை விட்டு பிரிய மனம் சம்மதிக்காது. இப்படி ஒரு போராட்டத்தில் சிக்கி அழுது தூக்கம் வராமல் தவித்துக் கொண்டிருந்தாள் சுந்தரி. அப்பொழுது அழுது அழுது அவளின் தொண்டை வறண்டு விட்டது. தண்ணீர் குடிக்க வாட்டர் பாட்டிலை எடுத்தாள். அதில் தண்ணீர் இல்லை. அதனால் வாட்டர் பாட்டிலை எடுத்துக்கொண்டு மெதுவாக சமையலறை நோக்கி நடந்தாள். இருட்டில் சோஃபா கால் தடுக்கி கீழே விழுந்து விட்டாள். ஏற்கனவே மனக்கவலை வேறு, இப்பொழுது கீழே விழுந்த அதிர்ச்சி வேறு.
அப்படியே மயங்கிவிட்டாள். சத்தம் கேட்டு வைத்தியநாதனும் ரம்யாவும் ஓடி வந்தார்கள். ஆம்புலன்ஸிற்கு போன் செய்து வரவழைத்தார்கள். மருத்துவமனைக்கு அழைத்து செல்லும் வழியில் சுந்தரியின் உடல் அனலாக கொதிக்க ஆரம்பித்தது. மருத்துவமனைக்கு வந்தார்கள். சுந்தரியை பரிசோதித்துவிட்டு டாக்டர் சொன்னார், கவலைப்படாதீங்க, கீழே விழுந்த அதிர்ச்சியில அவங்களுக்கு ஜுரம் வந்திருக்கு, மத்தபடி பயப்படுறதுக்கு ஒன்னும் இல்ல, ரெண்டு நாள் ரெஸ்ட் எடுத்தா சரியாயிடும் என்றார் டாக்டர். ரம்யா ஆபீஸிற்கு லீவ் சொல்லிவிட்டு சுந்தரியை நன்றாக பார்த்து கொண்டாள். அத்த அத்த என்று வார்த்தைக்கு வார்த்தை அன்பாக அழைத்தாள். வெந்நீர் வைத்து உடம்பை துடைத்து விட்டாள். டாக்டர் சொன்னபடி உணவு தயாரித்து கொண்டு வந்து ஊட்டி விட்டாள். மருந்து மாத்திரைகளை நேரம் தவறாமல் கொடுத்தாள். தலையில் கை வைத்து தடவி தூங்க வைத்தாள். ரம்யாவின் அன்பில் சுந்தரி மூழ்கி போனாள். இப்படியே இரண்டு நாட்கள் ஓடின. டாக்டர் சுந்தரியை பரிசோதித்தார். பின் வைத்தியநாதனிடமும் ரம்யாவிடமும் சொன்னார். She is fine, she completely all right. இன்னைக்கு நீங்க அவங்கள வீட்டுக்கு கூட்டிட்டு போகலாம் என்றார். பின் சுந்தரியை அழைத்து கொண்டு வைத்தியநாதனும் ரம்யாவும் வீட்டிற்கு வந்தார்கள். சுந்தரியை அவளின் அறையில் படுக்க வைத்தார்கள். சமையல் வேலையிலிருந்து அனைத்து வேலைகளையும் ரம்யா செய்தாள். சுந்தரிக்கு அவள் கண்களையே அவளால் நம்ப முடியவில்லை. என்னை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படாமல் வேலை வாங்கும் மருமகள் ரம்யாவா இது? எனக்கு உடம்பு சரியில்லை என்றதும் என்னை உட்கார வைத்து அனைத்து வேலைகளையும் பார்க்கிறாளே என்று ஆச்சரியப்பட்டாள் சுந்தரி. மகன் மருமகளிடம் இருந்து கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத அன்பு கிடைத்ததும் அதுவும் அளவுக்கு மீறி கிடைத்ததும் சுந்தரி திக்குமுக்காடி போய்விட்டாள். அவளின் உடல் வலி மனவலி அனைத்தும் குறைந்தது போல் ஒரு உணர்வு. அன்று இரவும் ரம்யாவே சமைத்து சுந்தரிக்கு ஊட்டிவிட்டாள். மருந்து மாத்திரைகளை கொடுத்து தூங்க வைத்தாள். மருமகளின் அன்பையும் அக்கறையும் உபசரணையும் பார்த்து சுந்தரி ஆனந்த கண்ணீர் வடித்தாள். மறுநாள் பொழுது விடிந்தது. சுந்தரியின் அறைக்கு ரம்யா வந்தாள். அத்த அத்த என்று சுந்தரியை எழுப்பினாள். சுந்தரி மெதுவாக கண் விழித்தாள். சுந்தரியின் தலைமுடியை தடவி விட்டபடி ரம்யா கேட்டாள். அத்த, இப்போ உடம்புக்கு எப்படி இருக்கு என்று பாசமாக கேட்டாள். மருமகளின் பரிவு மிகுந்த குரலை கேட்டதும் உள்ளமும் உடலும் பூரண குணமானது போல் சுந்தரிக்கு ஓர் உணர்வு. மெதுவாக சொன்னாள். இப்போ பரவாயில்லம்மா என்று சுந்தரி சொன்னதும் அவளின் நெற்றியை கழுத்தை தனது புறங்கையால் தொட்டு பார்த்தாள் ரம்யா. பின் கேட்டாள். இப்போ ஜுரம் இருக்கா?
உன்னோட பாசமான கை என் மேல பட்டதும் ஜுரம் சரியாயிடுச்சுமா என்று சுந்தரி சொன்னதும் ரம்யா சிரித்துக்கொண்டே கேட்டாள். மயக்கம் வர மாதிரி, தலை வலிக்கிற மாதிரி இப்படி ஏதாவது இருக்கா என்று ரம்யா கேட்டதும் சுந்தரிக்கு வியப்பு அதிகமானது. தனக்கு ஒரு பெண் இருந்திருந்தால் கூட இப்படி பார்த்து கொள்ள மாட்டாள், அக்கறையோடு விசாரிக்க மாட்டாள். மருமகள் மகளாக அமைவது எவ்வளவு பெரிய பாக்கியம். என் மருமகளுக்கு என் மேல் கொள்ளை பிரியம் என்று பூரித்து போனாள் சுந்தரி. மெதுவாக எழுந்து உட்கார்ந்தாள். சிரித்து கொண்டே ரம்யாவின் கையை பிடித்து கொண்டு சுந்தரி சொன்னாள். அதெல்லாம் ஒன்னும் இல்ல, எல்லாம் சரியாயிடுச்சு, நான் நல்லா இருக்கேன் என்றாள். ரம்யா அமைதியாக அவள் அருகில் உட்கார்ந்தாள். இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்தபடி அமைதியாக இருந்தார்கள். பின் தொண்டையை செருமிக் கொண்டு ரம்யா சொல்ல ஆரம்பித்தாள். சரி அத்த, அப்போ எழுந்து பல் தேய்ச்சு குளிச்சுட்டு வாங்க. ஜுரம் வந்த உடம்பு ரொம்ப நேரம் தண்ணிக்குள்ள நிக்காம சீக்கிரம் குளிச்சுட்டு வாங்க. சூடா எனக்கும் உங்க மகனுக்கும் உங்க கையால காஃபி போட்டு தாங்க. அப்புறம் காலையில இட்லி சாம்பார் பண்ணிருங்க. மதியம் ரசம் சாதமும் உருளைக்கிழங்கு ஃப்ரையும் போதும். உங்களுக்கு வேற உடம்பு சரியில்லை, அதனால குழம்பு வேண்டாம். மிஷின்ல துணி போட்டுருங்க. ரெண்டு நாளா வீடு சுத்தம் பண்ணல, அதையும் பண்ணிருங்க. ரெண்டு நாளா ஹாஸ்பிட்டல்ல இருந்ததால மாவாட்டல, இன்னைக்கு மட்டும்தான் மாவு இருக்கு. அதனால அரிசியும் உளுந்தும் ஊற வச்சிருக்கேன், மாவாட்டிருங்க. அப்புறம் ராத்திரிக்கு கோதுமை தோசையும் கார சட்னியும் பண்ணிருங்க என்று மூச்சு விடாமல் ரம்யா சொல்லிக்கொண்டே போனாள். அவள் சொல்லி முடிக்கவில்லை. அதற்குள் சுந்தரி மீண்டும் மயங்கி படுத்து விட்டாள். கதை முடிவுற்றது. இந்த கதை நான் எழுதின கதை. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம தமிழ் வானொலி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த கதையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.